அட போங்க மக்களே, அதாவது பல நாள் பல வருடங்கள் கோமால கடந்தவன் திடீர்னு எந்திரிச்சு உட்கார்ந்தோடனே ஒரு சந்தோஷம் வரும்ல, அது மாதிரி ராஜாங்கம் டாஸ்க்ல ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு திடீர்னு பொசுக்குன்னு மறுபடியும் கோமால படுத்துக்கிட்ட மாதிரி எல்லாம் படுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பிக் பாஸ் முடிவு பண்ணிருப்பா, இவங்க எதுக்கு லாய்க்கு கிடையாது அப்படிங்கிறத முடிவு பண்ணிருப்பாரு. ஸோ அப்படியே இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமா கேமரா ஒரு குரூப் வந்து ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சிட்டே இருக்கு. அவங்க ஒரு கண்டென்ட் வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்கள் வீட்டுக்குள்ள ஆனந்தி போயிட்டு வந்தாங்க இல்லையா, ஸோ அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. ஸோ யார் யாரை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்க, வந்து அங்கேருந்து வந்து இங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க தான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். ஸோ புதுசா சேனலை பார்க்கக்கூடிய ஆட்கள் மறக்காம நம்ம சேனல் புதுசா பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் தொடர்ந்து ரெகுலரா போட்டுட்டே இருக்கும். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருவீங்க நம்புறேன். ஸோ முதல்ல வந்து ஆனந்தி, ஆர்ஜே ஆனந்தி 3 பேர் பேசிக்கிறாங்க. அந்த ஊர்ல 4 பேர் 4 விதமா சொல்லுவாங்களே, அதுல 4 பேர் இல்லாம 3 பேர் வந்து பேசிக்கிறாங்க. அந்த 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஆர்ஜே ஆனந்தி, இன்னொன்னு பவித்ரா ஜனனி, இன்னொன்னு சாச்சனா. என்னமோ தெரியல, எனக்கு காலையில இருந்து பவித்ரா ஜனனி அதிகமா கேமரா கான்சியஸ், கேமரால வந்து அட்டென்ஷன்ல இருக்காங்க. காலையில இருந்து நம்மள்ட்டே நிறைய அடி வாங்கிட்டு இருக்காங்க அவங்க பேசுற பேச்சுக்கு. ஸோ இந்த 3 பேர் தான் வந்து பேசிருக்காங்க. ஆர்ஜே ஆனந்தி ஆண்கள் வீட்டுல எப்படி எல்லாம் இருக்கிறாங்க, இது வார வாரம் சொல்றதான். பட் இவங்க சொன்னது கொஞ்சம் டிஃபரா இருந்துச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். இவங்க ஒரு 5 பேரை கனெக்ட் பண்ணிருக்காங்க. பத்தாவதுக்கு ஜாக்லினையும் போட்டு அடிக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். ஜோக் பண்ற பேர்ல அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு 5 பேரை பத்தி பேசியிருக்காங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின். ஜாக்லின் வந்து எப்படி பேசுவான்னா, அவ ஒண்ணு சொல்லுவா, அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவளுக்கு வந்தா அது ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. இப்போ வந்து டைரக்டா அதுக்கு சாச்சனா சொல்றாங்க, அன்னைக்கு என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லின் அக்கா சொன்னாங்க, எதா இருந்தாலும் மூஞ்சில பளிச்சுன்னு பேசிட்டாதான் நல்லது, என்கிட்ட அப்படி பேசினாதான் எனக்கு பிடிக்கும், அதான் எனக்கு பிடிக்கும், அதான் நான் மாத்திக்குவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் அக்கா எனக்கு பிடிக்கலக்கா அப்படின்னு ஜாக்லின், அதாவது சாச்சனா வந்து ஜாக்லின் சொல்லியிருக்காங்க. அதாவது நேருக்கு நேரா பேச சொன்னது ஜாக்லின், அது சரிக்கான்னு சொல்லிட்டு மறுபடியும் பேச தெரியலன்னு சொல்லி சாச்சனா வந்து திருப்பி அவங்கள சொல்லி அக்கா நீங்க பேசுறது எனக்கு பிடிக்கலன்னு ஜாக்லின் சொல்லியிருக்காங்க. உடனே நீ என்ன உடனே மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் வந்து ஜாக்லின் வந்து எனக்கு புரியல புரியலன்னு சொல்லக்கூடியது, அதெல்லாம் வச்சு ஜாக்லினை பத்தி பாத்தீங்கன்னா ஒரு காசிப் வந்து இவங்க 3 பேர் வந்து பேசியிருக்காங்க முதல்ல. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன். முத்துக்குமரன் வந்து அந்த வீட்டுல பேச விட மாட்டாரு, ஒரு மாதிரி எல்லாரையுமே டாமினேட்டாவே பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வீட்டுல எப்படி ஜாக்லின் இருக்காங்களோ அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அப்படிதான் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பர்ஸ்பெக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சாச்சனா அதுக்கு வந்து ஒத்துக்கல. சாச்சனா இல்ல முத்துக்குமரன் நல்லா தான் பண்றாரு, அவங்க தான் அவரை பேசுறதுக்கான இடம் கொடுக்குறாங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. பட் பவித்ரா ஜனனி ஆமா அவன் ரொம்ப பண்றான் அப்படின்னு சொல்லி ஏன் வன்மம் வன்மம்னு எனக்கு தெரியவே இல்லை, பவித்ராக்கு என்ன வன்மம்னே தெரியல, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், கொஞ்சம் அமைதியா இருங்க பவித்ரா ஜனனி. ஏன்னா அவ்வளவு வன்மத்தை முத்துக்குமரன் மேல கத்துக்கிறாங்க. ஆனந்தி சொன்ன உடனே ஆமா அவன் அப்படிதான் பேசவே விட மாட்டான், அப்படியே அவன் பேசும்போது எரிச்சலா இருக்கும் அப்படி இப்படின்னு வந்து பேசிட்டு இருக்காங்க. மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா இதான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, அருண் பிரசாத்தை பத்தி ஆனந்தி சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, அந்த வீட்டுல சூப்பரான ஒரு என்டர்டைனர்னு வந்து பார்த்தா அருண் தான். நமக்கு தான் அருண் எதுவுமே பண்ணாத மாதிரி தெரியுது. பட் ஆனா வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அருண் வந்து நல்லா தான் பண்றாரு, நிறைய என்டர்டைன்மெண்ட் பண்றாரு, சூப்பரா பேசுறாரு. பட் அதுல வந்து ஒரு சில இடங்களை வந்து அவர் பர்சனலா எடுத்துக்காம இருந்தா அந்த வீட்டுல பக்கா என்டர்டைனர் வந்து அருண் தான் சொல்லிடுறாங்க, ஆனந்தி சொல்றாங்க.
அதுக்கு பவித்ரா ஜனனி ஒத்துக்க மாட்டாங்க. எதுக்குமே பவித்ரா ஜனனி ஒத்துக்க மாட்டாங்க. இல்ல அப்படிலாம் கிடையாது, அவர் அன்னைக்கு பேசுனது ராணுவ பேசுனதுலாம் எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த இடத்துல வந்து அருண் தானே வந்து முன்னாடி அதை கிளப்பி விட்டது, நீ தாவி குதிரான்னு சொல்லிட்டு. அப்பதான் எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இன்னும் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. மஞ்சரியை பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஆமாண்டி அந்த இடத்துல வந்து அருண் ஏறி குதிக்க சொன்னா ஏறி குதிச்சாங்க, கரெக்ட் தான். பட் ஆனா அந்த இடத்துல மஞ்சரி எல்லாத்தையும் ஜாலியா ஹேண்டில் பண்ணிட்டு கடைசியில வந்து நின்றுகிட்டு இந்த மாதிரி நீ டாஸ்கை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, வராதான்னு சொல்லி டக்குன்னு அவங்க ஒரு கோபத்துக்கு மாற, அவங்க ஜாலியா பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. திடீர்னு கோபத்துக்கு போனா அது எப்படி ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு தெரியும். அவன் டாஸ்க் பண்ற மைண்ட்ல தானே இருந்தா. ராணுவ மேலேயும் தப்பு கிடையாது, அருண் மேலேயும் தப்பு கிடையாது, மஞ்சரி தான் தேவையில்லாம பண்றாங்க, கேப்டன்சியும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ மஞ்சரி முடிஞ்சிச்சா. அடுத்து இந்த என்டர்டைன்மெண்ட் டாஸ்க்ல இந்த அருணோட பேச்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் விஜே விஷாலும் நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சாச்சனாவும் பவித்ரா வந்து பாத்தீங்கன்னா விஜே விஷாலை சப்போர்ட் பண்றாங்க. ஆமா விஜே விஷால் வந்து சூப்பரா என்டர்டைன் பண்ணுவான், அருணை விட சூப்பரா பண்ணுவான் அப்படி இப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சாச்சனாவும் நம்ம பவித்ரா ஜனனியும் அருணுக்கு வந்து அது விஜே விஷாலை சப்போர்ட் பண்றாங்க. ஆனா உண்மையில ஆனந்தி சொல்றாங்க, இல்ல அப்படிலாம் கிடையாது, அருண் அதை விட வந்து பியூரா இருக்கான், இங்க என்ன கோவப்படுறானோ அதே கோவத்தோட தான் உள்ள இருக்கான், அவன் வந்து நடிக்க அடிக்கலாம் இல்ல, அவன் பியூரா இருக்கான், அதே மாதிரி என்டர்டைன்மெண்ட்டும் அவன் வந்து சூப்பரா கொடுத்துதான் இருக்கான், நமக்கு அது தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித்ல வந்து இந்த பிரச்சனையை வந்து முடிச்சிருக்காங்க. என்ன முடிச்சிருக்காங்க அப்படின்னா, ரஞ்சித் வந்து பாத்தீங்கன்னா எதையுமே நேருக்கு நேரா சொல்ல மாட்டாரு. ஒரு விஷயத்துக்கு போய் லெட்டர் எழுதி சொல்ல தெரியுது, இது பண்ண தெரியுது, பட் எதையுமே நேருக்கு நேரா சொல்லாம ஒரு மாதிரி அமைதியாவே இருக்கிறாரு. ஸோ அது அவர்கிட்ட வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி அதை நேரா பேசினா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்வர்சேஷன் வந்து பேசியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு 6 பேரை பத்தி பேசிட்டு கடைசியா ஆனந்த் என்னதான் சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த ஆண்கள் வீட்டுல யாருமே சரியா இல்லை, யாருமே எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க, அதனாலதான் முத்துவோட வாய்ஸ் வந்து அதிகமா இருக்கு, இல்லைன்னா அங்க வந்து ஒரு சண்டைகள் வரதான் செய்யும், எல்லாருமே அவங்கள புரிஞ்சுக்கிட்டு உள்ளுக்குள்ள வந்து ஒரு போருக்கு போற மாதிரி நம்ம டீமை நம்ம விட்டு கொடுக்க கூடாதுன்னு ஒற்றுமையா இருக்காங்க, அது வந்து ரொம்ப தப்பான விஷயம் சொல்றாங்க. எனக்கு ஆர்ஜே ஆனந்திட்ட ஒரே ஒரு கொஸ்டின் தான், இந்த கேமோட தீமே என்னது? யூனிட்டி, ஒற்றுமை. ஒற்றுமை எப்படி இருக்குங்கிறதா. அது ஒற்றுமையா தானே இருக்காங்க. நீங்க தான் ஒரு விஷயத்த ஒரு சின்ன விஷயம் பண்ணணும்னா கூட அதுல 4 பேர் 4 மூலையில நின்று சண்டை போடுறீங்க. ஆனா பாய்ஸ் டீம்ல ஒற்றுமையா இருக்கிறதே ஒரு பிரச்சனையான்னு வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையா வந்து ஆனந்த் வந்து சொல்லிட்டு இருக்குது. மத்த எல்லாத்தையும் நான் ஏத்துக்குவேன், கடைசியில இந்த ஒரு வார்த்தை அவங்க எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொன்னதை என்னால ஏத்துக்க முடியல. சோ இந்த விஷயம் இப்ப லைவ்ல வந்து நடந்துட்டு இருக்கு. பெண்கள் ஆண்கள் வீட்டை பத்தி சொன்ன அந்த ஆனந்தி சொன்ன கருத்துக்கள் கரெக்டா? உங்களோட ஒப்பீனியன் என்ன? ஒற்றுமையா இருக்கணுங்கிறதா பிக் பாஸோட தீமே, சரிங்களா? அதை போயிட்டு இவங்க ஒற்றுமையா இருக்காங்க, விட்டு கொடுக்காம இருக்காங்க, என்ன நடந்தாலும் நமக்குள்ள இருக்கட்டும், அதை வெளியில விட்டுறக்கூடாதுங்கிற மாதிரி இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ஒரு கம்ப்ளைண்டா போய் ஆர்ஜே ஆனந்தி சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பாய்.